திருடப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்கு மூன்று சட்ட மூலங்கள் வர இருக்கின்றது என்பதுதான் பிரதானமான விடயமாக அமைந்திருக்கிறது. இதே நேரத்தில் அடுத்த வருடம் முதல் காலாண்டில் திருடப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்கு தொடர்பான இந்த புதிய மூன்று சட்ட மூலங்களையும் கொண்டு வர இருப்பதாக அமைச்சர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அதாவது வடக்கு கிழக்கு தொடர்பில் கதைக்கும் போது அவர்கள் நாங்கள் என பிரித்தே பார்க்கிறோம். அந்த மனநிலையை மாற்றி அவர்கள்தான் நாங்கள், நாங்கள் தான் அவர்கள் என்ற மனநிலையை ஏற்படுத்த வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டியது ஒரு சட்டமாகும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த கொள்கையில் மாற்றமில்லை. ஆனால் சர்வதேச சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஒன்றை அமைத்துக் கொள்வதே எமது திட்டம். அதனால் இந்த சட்டத்தை ஏற்படுத்தி அனுமதித்துக் கொள்ளும் வரை நாட்டில் இனவாதம் மதவாதம் தலை தூக்கும் போது அதனை அடக்குவதற்கு தற்போதுள்ள சட்டத்தின் பிரகாரமே நடவடிக்கை எடுக்க வேண்டி ஏற்படுகிறது என்றும், அடுத்த வருடம் முதல் காலாண்டில் திருடப்பட்ட சொத்துக்களை மீட்பது தொடர்பான மூன்று புதிய சட்ட மூலங்களை parliament இல் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுப்பேன். குற்றவியல் சட்டம் மூலம், மீட்பு புனர்வாழ்வு, வங்குரோத்து தொடர்பான சட்டம் மூலம் மற்றும் கணக்காய்வு சட்டம் மூலம் ஆகியவற்றுக்கான திருத்தங்கள் சமர்ப்பிக்கப்படும். அதனால் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட அனைவரதும் ஒத்துழைப்பினை எதிர்பார்க்கிறோம் என்பதாக ஹர்ஷன நாணயக்கார நேற்றைய தினம் சபையில் கூறியிருந்த அதே நேரத்தில் அரசியல் கைதிகள் சாட்சிகள் இல்லாமல் நீண்ட காலம் சிறையில் இருப்பவர்களை விடுவிக்க விரைவில் நடவடிக்கை எடுக்க ஓரிரு மாதங்கள் கால அவகாசம் அரசுக்கு தர வேண்டும் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சரான ஹர்ஷன நாணயக்கார சபையில் இவ்வாறு கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் அரசியல் கைதிகள் தொடர்பில் வெளிப்படுத்தியிருக்கிற கருத்துக்கள் குறித்து நாம் பார்க்கும்போது பிரதானமாக இது எதிர்பார்க்கப்படுகிற ஒரு விடயமாக இருந்தது. எனவே ஜனாதிபதியும் தன்னுடைய ஜனாதிபதி தேர்தல் உரையின் பொழுது இவை தொடர்பில் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே சாணக்கியன் எம்பி நேற்றைய தினம் சபையில் விடுத்த கோரிக்கையினை தொடர்ந்து இந்த விடயங்கள் இவ்வாறு அவரால் பதிலாக அளிக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் கைதிகளை விடுவிப்பதாக நாங்கள் எமது கொள்கை உரையிலும் வாக்குறுதி அளித்திருக்கிறோம். என்றாலும் அதனை ஆட்சிக்கு வந்து ஒரு மாதத்தில் செய்வது கடினம். அதனால் சம்பந்தப்பட்ட சட்டப்பிரிவினருடன் கலந்துரையாடி மிக விரைவில் அரசியல் கைதிகள் சாட்சி இல்லாமல் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பவர்களை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். அதேபோன்று நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்பட்டிருப்பவர்கள் தொடர்பிலும் நடவடிக்கை எடுக்கும். அதேபோன்று ஊழல் மோசடி தொடர்பிலும் விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம். குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் நடவடிக்கை எடுப்போம். வழக்கொன்று தாக்கல் செய்தால் அதிலிருந்து வழுக்கிச் செல்லும் வகையில் வழக்குகளை தயாரிக்க முடியாது. உறுதியான சாட்சிகள் இருக்க வேண்டும். எழுபது வருட காலம் பயணித்த இந்த பாதையை மாற்றியமைக்க வேண்டும். அதற்கு எமக்கு இன்னும் ஓரிரு மாதங்கள் அவகாசம் தாருங்கள். நீங்கள் தெரிவித்த விடயங்களை நாம் நிறைவேற்றுவோம் என்பதாக சாணக்கியன் எம்பியுடைய உரைக்கு பதிலளித்து உரையாற்றும் போதும் நேற்றைய தினம் ஹர்ஷன நாணயக்கார எம்பி இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.